மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்திடவும், தமிழ்நாடு அரசின் அனுமதியின்றி எந்த சுரங்க உரிமத்தையும் வழங்கக்கூடாது என்றும் மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அவை முன்னவர் துரைமுருகன் டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், மதுரையில் அமையவுள்ள டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்தும் அப்பகுதி மக்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு அப்பகுதியையும் அப்பகுதியில் வாழும் மக்களையும் பாதுகாக்கும் பொருட்டு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க ஒப்பந்தம் வழங்கிய மத்திய அரசின் நடவடிக்கையை கைவிடுமாறு தமிழக முதல்வர் பிரதமரிடம் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு தன்னிச்சையாக முடிவு செய்து அனுமதி வழங்கியிருப்பது கண்டிக்கத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசு பல்லுயிர் தலமாக அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டிய நிலையிலும் சுரங்க அனுமதி மத்திய அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். எனவே சுரங்க அனுமதியை திரும்ப பெறுவதோடு இனி வரும் காலங்களில் மாநில அரசின் அனுமதியின்றி திட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுக்க கூடாது என்பதை மத்திய அரசிடம் வலியுறுத்தி தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக துரைமுருகன் பேசினார். இதனைத் தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுரங்க ஏலம் தொடர்பான சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டதாக மத்திய அரசு எழுதிய கடிதத்திற்கு போதிய எதிர்ப்பை மாநில அரசு தெரிவிக்கவில்லை. மேலும் இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் வரும்போதே திமுக எம்பிக்கள் போதிய அழுத்தம் கொடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு துரைமுருகன் எழுதிய கடிதத்தின் விவரங்களையும் வெளியிடவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் சுரங்க ஏல அனுமதிக்கு மாநில அரசு எந்த விதமான எதிர்ப்பையும் பதிவு செய்யவில்லை என மத்திய அரசு கூறியிருப்பதை சுட்டிக்காட்டி பேசிய அவர், பத்து மாத காலங்களாக திமுக அரசு என்ன செய்து கொண்டிருந்தது எனவும் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். எதிர்க்கட்சி தலைவரின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்து பேசிய துரைமுருகன், ஏலம் விடும் அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டுமே இருக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட இந்த சட்ட திருத்தம் சுயமரியாதைக்கு சவால் விடுக்கும் செயல். நில உரிமைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் மத்திய அரசின் இந்த சட்ட திருத்தம் மாநில உரிமைகளை பறிக்கும் வகையில் அமைந்திருப்பதாக கடிதம் எழுதியதாக கூறினார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களையும் அமைச்சர்கள் சந்தித்து பேசியதாகவும் பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால் சட்டம் நிறைவேற்றப்பட்டதாகவும் பதிலளித்தார். மேலும் இந்த திட்டத்திற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் மத்திய அரசு ஏலமே விட்டிருந்தாலும் இந்த திட்டம் தான் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை செயல்படுத்த விடமாட்டேன் எனவும் அதையும் மீறி வந்தால் நான் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் எனவும் சூளுரைத்தார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொண்டுவரப்பட்ட தனி தீர்மானத்திற்கும் அதிமுகவும் ஆதரவு அளிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது சர்ச்சைக்குரிய சுரங்க சட்ட திருத்த மசோதாவிற்கும் அதிமுக ஆதரவு தெரிவித்த வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது.
தமிழகம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெறும் கனிம கொள்ளையை தடுக்க மசோதா உதவும் என்றும் தம்பிதுரை பேசியுள்ளார். அப்போது ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் சுரங்க சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்தனர். நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் சுரங்க சட்ட திருத்த மசோதாவிற்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. ஆனால் அதிமுக மட்டும் ஆதரித்தது. கடும் எதிர்ப்பை மீறி நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆதரவாக மாநிலங்களவையில் அதிமுக எம்பி தம்பிதுரை பேசிய வீடியோவை பல்வேறு ஊடகங்களும் தற்போது பகிர்ந்து வருகின்றன. இதில் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம், மாநிலங்கள் குறித்த காலத்தில் ஏலம் விடாத சுரங்கங்களை மத்திய அரசு ஏலம் விட வகை செய்யும் சட்ட திருத்த மசோதாவிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டை அதிமுக ஆதரவு தெரிவித்திருந்தது. நாடாளுமன்றத்தில் கனிம வள சுரங்க மசோதாவை அதிமுக ஆதரித்த நிலையில் திமுக தடுக்காதது ஏன் என்றும் தமிழக சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருப்பது கவனிக்கத்தக்கது. இந்த விவகாரத்தை திமுக தரப்பு கவனிக்க தவறிவிட்டது. ஒருவேளை கவனித்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியின் கேள்வி பதிலடி கொடுக்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ அல்லது அமைச்சர் துரைமுருகனோ சுட்டிக்காட்டி பேசியிருக்க கூடும்.